தனியார் ஆலையில் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீனிவாசன் வழங்க கேட்கலாம். ஸ்ரீனிவாசன், குறிப்பாக தனியார் அரிசி ஆலையில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்து வருவதற்கான காரணம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நாமக்கல்லில் செறிவூட்டப்பட்ட அரிசி தொடர்பாக மத்திய குழுவினர் தனியார் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுமலை ஆர் புதுச்சத்திரம் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான அரசு மற்றும் சத்துமாவு ஆலையில் உள்ளது. இங்கு மத்திய குழுவினர் 10க்கும் மேற்பட்ட ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆலையில் இருந்துதான் தமிழ்நாடு நுகர்வோர் வணிக கழகத்துக்கு பொது மேலாண் விநியோக திட்டத்துக்கு அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வருகின்றனர். தற்போது டெல்டா பகுதியில் இந்த மழை பெய்து வருவதன் காரணமாக கொள்முதல் செய்யவில்லை குற்றச்சாட்டை இதற்கு மறுப்பு தெரிவித்த தமிழ்நாடு அரசு மத்திய அரசின் செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோகம் தொடர்பான அனுமதிக்காக காத்திருப்பதாகவும் மத்திய அரசு உடனடியாக அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளது. இதையடுத்து இன்று நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பகுதியில் உள்ள தனியார் ஆலையில் மத்திய குழுவினர் மற்றும் தமிழ்நாடு நுகர்வோர் வணிக கழகத்தினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஆய்வில் இம்மாதம் பொது விநியோக திட்டத்திற்கு எவ்வளவு அரிசி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது, செறிவூட்டப்பட்ட அரிசி எவ்வளவு உள்ளது என்பது குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதில் மத்திய குழுவை சேர்ந்த அதிகாரிகள் சதி ராகுல் சர்மா, தனுஷ் சர்மா ஆகியோருடன் மத்திய தமிழ்நாடு நுகர்வோர் வணிக கழக மேலாளர் மணிகண்டன் உள்ளிட்ட அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சத்திரம் பகுதியில் உள்ள ஆலையில் ஆய்வு முடித்துவிட்டு அடுத்ததாக திருச்செங்கோடு பகுதியில் உள்ள ஆலையிலும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ஸ்ரீனிவாசன்.